இரவு பதினொன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடம். மழை துளிகள் தூறிக்கொண்டிருக்கிறது. ரவி ஒரே ஒரு பழைய தெருவிளக்கின் கீழ் நின்று பஸ்காக காத்துக் கொண்டிருக்கிறார். அருகில் யாரும் இல்லை. ஆனால் ஒரு விசித்திரமான காற்றின் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. பன்னிரண்டு மணி ஆகும் நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு பழைய தூசி அடைந்த எண் நாற்பத்து ஏழு பஸ் மெதுவாக வந்து நின்றது. அதன் உள்ளே டிரைவர் மட்டும் இருந்தார். ஆனால் அவர் முகம் சரியாக தெரியவில்லை. ரவி எட்டிப் பார்த்தார். பஸ் உள்ளே யாரும் இல்லை. பஸ்ஸோடத் தொடங்கியவுடன் ரவிக்கு பின் இருக்கையில் யாரோ உட்கார்ந்த சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தபோது அங்கே யாரும் இல்லை. ஆனால் விண்டோ கண்ணாடியில் ரிஃப்ளெக்ஷனில் அமானுஷ்யமான உருவம் தெரிந்தது. ரவி பயந்து முன்பக்கம் டிரைவரிடம் சென்று பேசினார். டிரைவர் திரும்பி பார்த்து சொன்னார், இங்க யாருமே இல்லை தம்பி, உன்னை தவிர என்று கூறினார். ஆனால் திடீரென்று அவருடைய முகம் கோரமாக மாறியது. அப்போது பஸ் ஜன்னல் வழியாக ரவி வெளியே பார்த்தார். அங்கே சாலையே இல்லாது ஒரு முடிவில்லாத சிவப்பு சூழல் சுற்றி கொண்டிருந்தது. அந்த பஸ் வேற்று உலகத்தில் பறக்கிற மாதிரி போய்க் கொண்டிருந்தது. ரவி பயந்து பஸ் ஸ்டாப் பட்டன் நை அழுத்தினார். அழுத்தியவுடனே பஸ் இன் எல்லா லைட் உம் ஆஃப் ஆனது. அந்த பஸ் முழுவதும் இருட்டு ஆனது. அப்போது டிரைவர் வாய்ஸ் கேட்டது, போன வருடம் உன்னை நான் இங்கேதான் ட்ரோப் செய்தேன் என்று. திடீரென பஸ் கதவு திறந்தது. ரவி பஸ்ஸிலிருந்து கீழே விழுந்தார். கண்களை திறந்து பார்த்த பொழுது அவர் மீண்டும் அதே பஸ் ஸ்டாப் இல் அதே பதினொன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிட நேரத்தில் நின்று கொண்டிருந்தார்.